நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தாட்சாயணி அவளோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தாட்சாயணி கரெக்டா பிளான் போட்டு நம்ம இலக்கியாவை கச்சிதமா கடத்திட்டாங்க. இதுக்கு மேல என்னக்கா பண்ண முடியும்? அது மட்டும் இல்லாம இலக்கியாவை கடத்தும் போது நம்ம ரேவதியும் அல்வா துண்டாட்டம் கூடவே இருந்துடுறாங்க. ஆனா எஸ்எஸ்கே இன்னும் ரேவதியை பார்க்கல. அப்படி எஸ்எஸ்கே ரேவதியை பார்த்தா ஐயோ இப்ப யாரா இவ ஏன் அளவே கடத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தாட்சாயினிய பொலி பொலின்னு வைப்பாரா இல்ல கமுக்கமா ஐயோ எவ்வளவு விஷயம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் நாம இந்த வீட்டை விட்டு போயிடணுமே, ஒன்னும் தெரியாத மாதிரியே இருக்கணும் குமாரே அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா இருப்பாரான்னு சொல்லிட்டு யாரோட கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சு விடுங்க. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்துல கரெக்டா நம்ம ரேவதி இருக்காங்களா, ஐயோ என்ன என்ன வேணா பண்ணிக்கோ இலக்கியா விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அடியே நீ என்னன்னா இலக்கியா கூட சேர்த்து சைன் ஜப் சைன் ஜப்னு தட்டுனா இப்ப ரெண்டு பேருக்கும் இருக்கு, ரெண்டு பேரையும் விட மாட்டான், ரெண்டு பேரும் நிலைமையும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ரேவதி காலை புடிச்சுன்னு கெஞ்ச இது எங்க போய் முடிய போகுது, இது நீ மட்டும் இந்த ஹெல்ப்ப பண்ணிட்ட உன் புருஷன் இதுக்கு முன்னாடி ஒருத்த காதல் வச்சதுன்னா அது யாரு என்ன எவரு லொட்டு லொசுக்க எல்லாமே எனக்கு தெரியும், அவளோட வரலாறு எல்லாத்தையும் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தாட்சாயணிக்கு இதே ஒரு அல்வா துண்டு தானே கெட்ட கெட்ட அவனுக்கு இது அவனுக்கு அவனை பொழந்து எடுக்காம விடுறதுல பொழந்து ரொம்ப நாள் ஆச்சு, விஷயம் இப்ப கிடைக்கிட்டான் இலக்கியா விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, ஐயோ மேடம் எஸ்எஸ்கே வந்தா திட்டுவாரு அப்படின்னு சொல்லி சொல்ல, அவன் கிடக்குறான் சின்ன பையன், நான் சொல்றேன்ல விடுடா, அவனுக்கு என்ன தெரியும் என்னை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே யாருன்னு சொல்லிட்டு கேட்க வேற யாரும் இல்ல அது நான் தான். என்னது நீயா போய் போய் ஒரு வேலைக்காரியாவா அவன் லவ் பண்ணிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவன் லவ் பண்ணல, அவன் சும்மா என்ன டைம் பாஸ்க்கு பண்ணி ஒரே எனக்கு குந்தைய குத்துட்டு போயிட்டான். அந்த குழந்தை யாருன்னு அது தெரியுமா உனக்கு? அது தெரிஞ்சா இன்னும் நீ அதிர்ச்சி ஆயிருவ, அப்படியே இங்கேயே நீ மயக்கம் போட்டு விழுந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, யாரு அப்படியே உன் புள்ள நான் அப்படியே பெரிய ஆளாயிட்டு போனா எங்கன்னா ரோட்டோரம் உக்காந்து உன்ன மாதிரி சாமான கழுவின்னு இருப்பா அப்படின்னு சொல்ல சொல்ல, வேற யாரும் இல்ல கௌதம் தான் என்னோட புள்ள அப்படின்னு சொல்ல சொல்ல, என்னது கௌதமா? இந்த விஷயம் கௌதமுக்கு தெரிஞ்சுன்னா கௌதம் எஸ்எஸ்கே அவ்வளவுதான், சொத்து மொத்தமே கௌதம் போயிருமே, இந்த விஷயத்தை இப்படியே மடக்கணும்டா குமாரே, இப்படியே மடக்கணும், அதுக்கு இந்த ரேவதி இந்த வீட்டை விட்டு வெளியே போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானா போடுறாங்க. என்ன பண்ண போறாங்க எது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு காலம் கடக்க எல்லாமே மாறும், எல்லாமே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. ஆனா என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. நம்ம எஸ்எஸ்கேவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா அவ்வளவுதான், சும்மாவே இருக்க மாட்டாருங்க. எப்படியாவது ஃபர்ஸ்ட் கௌதமா காலி பண்ணணும், இவளை விட்டு வச்சதே தப்பு, இவளை விட்டு வச்சிருந்தாலும் இவன் புள்ள இப்ப வந்து நிக்கிறான், இது ரெண்டு வேலையும் எப்படி வச்சுன்னு ஓரியான்னு சொல்லிட்டு தெரியல. ஐயோ கடவுளே, இதே இன்னும் பெரிய பிரச்சனையா இருக்கும் நிக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கேவுக்கு ஒரு பக்கம் பயம் வந்துருது. ஏன்னா சொசைட்டில அந்தஸ்து அது இதுன்னு சொல்லிட்டு பரவாயில்ல நம்மளுக்கு புள்ளியிலே இல்லையே, கௌதம் ஏன் புள்ளடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தட்டி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமை நினைச்சுக்காம மானங்கட்டா நான் தருதல இதுக்குடா இவன் சொசைட்டில இருக்கணும் சொல்லுங்க பாக்கலாம், கௌதம் என்னோட புள்ளதான்டா அப்படின்னு சொல்லிட்டு சொசைட்டில ஒரு நல்ல பேரை வர வச்சுட்டு அதுக்கப்புறம் கௌதம் வச்சு ஆர்டிஸ்ட் நம்ம பைரவிக்கு எதிர ஒரு பிசினஸ் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சதி திட்டாலும் திட்டுவான் நம்ம தலைவன். அவனா இது இருந்துன்னு தர்தியா இருக்குங்க, தேவையில்லாத இடத்துல எல்லாம் சதி திட்டம் திட்டம், இந்த இடத்துல எல்லாம் சதி திட்டம் திட்ட மாட்டான். இதெல்லாம் வச்சு எங்க உருப்பட போகுது. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.